விவரங்களை நமது செய்தியாளர் அப்துல் காதர் வழங்க கேட்கலாம். அப்துல் காதர், காலையிலிருந்து சென்னையின் சில பகுதிகளில் பரவலாக மழை பெய்து கொண்டிருக்கிறது. அடுத்து எத்தனை நாட்களுக்கு இந்த கனமழை தொடரும் என்று வானிலை ஆய்வு மையம் கூறியிருக்கிறது? விவரங்களை சொல்லுங்க.
யுவராணி, சென்னை மற்றும் சென்னை புறநகர் பகுதியில் காலை முதல் மேகமூட்டத்துடன் காணப்பட்ட நிலையில் தற்போது கனமழையானது பெய்து வருவதால் பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் கடும் அச்சம் அடைந்துள்ளனர். குறிப்பாக தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டியுள்ள தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் மேல் ஒரு வளிமண்டல கிழக்கடுக்கு சுழற்சி நிலவுவதால் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் இன்று முதல் நாளை மறுநாள் வரை மிதமான மழை மற்றும் கனமழை பெய்யும் என சென்னை வானிலை ஆய்வு மையமானது ஏற்கனவே எச்சரிக்கை விடுத்திருந்த நிலையில் தற்போது இன்று காலை முதல் சென்னை மற்றும் சென்னை புறநகர் பகுதியான தாம்பரம், குரோம்பேட்டை, பல்லாவரம், ஆலந்தூர், சேலையூர், பெருங்குளத்தூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் மேகமூட்டத்துடன் காணப்பட்டது. இந்த நிலையில் கடந்த ஒரு மணி நேரமாக கனமழையானது இந்த பகுதியில் பெய்து வருவதால் சாலை முழுவதுமே ஆங்காங்கே மழைநீரானது தேங்கியிருக்கிறது. குறிப்பாக இந்த குரோம்பேட்டை பகுதியில் பள்ளமான பகுதி என்பதால் GST சாலையில் சுமார் 3 அடி அளவுக்கு தண்ணீரானது தேங்கி நிற்பதால் கடுமையாக வாகன ஓட்டிகள் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதனால் வேலைக்கு செல்வோர், பள்ளிக்கு செல்வோர், கல்லூரிக்கு செல்வோர் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். வாகன ஓட்டிகள் அந்த தண்ணீரில் மிதந்து செல்லக்கூடிய அந்த காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. குறிப்பாக மழை விட்டு நிலையில் தற்போது அந்த தண்ணீரை அகற்றும் பணிகளிலும் மாநகராட்சி ஊழியர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் தொடர்ச்சியாக இந்த மழையானது நாளையும் நாளை மறுநாளும் பெய்யக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்தது.
விவரங்களுக்கு நன்றி அப்துல் காதர். செஞ்சி அருகே வராக நதியின்